கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மிஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தின் 8வது வசனத்தின் பிற்பகுதி. அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். ஆமாங்க, நீங்கள் எதை எதை இழந்தீங்களோ அதெல்லாம் நீங்கள் திருப்பிக் கொள்வீங்கன்னு சொல்லி இன்றைக்கு வாக்கருளுகிறார். செல்வத்தை இழந்திருக்கலாம், செல்வாக்கை இழந்திருக்கலாம், மகிமையை இழந்திருக்கலாம், ஒருவேளை உறவுகளை நீங்கள் இழந்திருக்கலாம். எல்லாவற்றையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீங்கன்னு சொல்லி கர்த்தர் இன்றைக்கு வாக்கருளுகிறார். தாவீதும் அவன் மனுஷரும் சிக்லாகுக்கு திரும்புகிற வேளையில் அமலேக்கியர் தாவீதின் அவனுடைய மனுஷர்களுடைய ஸ்திரீகள், சிறியவர்கள், பெரியவர்கள் எல்லாவரையும் பிடித்து கொண்டு சிறை பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். இதனால் தாவீது அவனோடு இருந்தவர்களும் மிகவும் வேதனைப்பட்டு பலனில்லாமற் போக மட்டும் கதறுகிறார்கள். அந்த வேளையில் தாவீது தேவனிடத்தில் விசாரிப்பதற்காக தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அதே போல கர்த்தர் வாக்கு கொடுத்தபடியே தாவீது அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியவரிலும் பெரியவரிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டார். இன்றைக்கு உங்களையும் பார்த்து கர்த்தர் இப்படியாய் சொல்லுகிறார், நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் திருப்பி கொள்வீங்கன்னு சொல்லி கர்த்தர் வாக்கருளுகிறார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒரு வங்கியில் வேலை செய்யும் கேஷியர் மீது வீண் பழி சுமத்தப்படுகிறது. 20 லட்சம் ரூபாய் திருடப்பட்டதாகவும் அதற்கு இவர்தான் காரணம் என்கிற மாதிரி இவர் மேலே பழி போட்டாங்க. இதனால் மிகவும் வேதனைப்பட்டு வேலை நீக்கம் செய்யப்பட்டதனால் வீட்டில் அமர்ந்து மிகுந்த வேதனையோடு கலங்கி ஜெபித்து கொண்டு இருந்தார் அந்த மனிதர். அவர் ஒரு தேவ மனிதர், தேவனுக்கு பயந்த மனுஷர். அதனால் மிகவும் வேதனைப்பட்டு அழுது கொண்டிருந்தார். தேவனிடத்தில் ஜெபித்து கொண்டிருந்தார். அந்த வேளையில் வீடு கதவு தட்டப்படுகிற சத்தம் கேட்டு கதவை திறந்த போது அதில் ஒரு மனிதர் நின்று கொண்டிருந்தார். தன்னிடத்தில் ஒரு கவர் கையில் வைத்திருந்தார். அப்பொழுது அந்த மனிதர் சொன்னதாவது, வங்கியின் மேலாளர் உங்களை திரும்ப அழைத்து வர சொன்னார். யார் பணத்தை திருடினார்களோ அவர்கள் அகப்பட்டு விட்டார்கள். வீண் பழி சுமத்தினதுனால உங்களுக்கு வேறு இதை விட ஒரு உயர் பதவி தருகிறது மட்டுமில்லாமல் திரும்ப உங்களை அழைத்து வர சொன்னார் என்று சொல்லி அந்த மனிதர் சொன்னார். இந்த மனிதருக்கு, தேவ மனிதருக்கு சொல்லி முடியாத சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷம். தேவனுக்கு மிகுந்த நன்றி செலுத்தி கர்த்தருக்கு துதி பலி செலுத்தினார். இன்றைக்கும் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, ஒருவேளை பல வருடம் ஆயிருக்கலாம், நீங்கள் இழந்து போனதெல்லாம் திரும்ப கிடைக்குமா என்கிற கேள்விக்குறியோடு நீங்கள் உட்கார்ந்துருக்கலாம். சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மறையாக இருக்கலாம். ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் அதை திருப்பி கொள்வாய் என்று சொல்லி இன்று உங்களுக்கு வாக்கருளுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.